ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ நார்மலாக நம்ம வந்து கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காயாக வாங்கிட்டு வந்து காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி செய்வோம். ஆனால் இன்றைக்கி எனக்கு வந்து ரொம்ப பிஞ்சாக குட்டி குட்டியாக கிடச்சிது. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்தது. ஸோ அதை செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதும் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கத்திரிக்காயோட நடுவில் கீரல் போட்டு இது போல் வெங்காயத்தில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோடு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. கத்திரிக்காய் ஒரு 2 நிமிஷம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நம்ம இன்றைக்கி ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம காரக்குழம்பு, புளிக்குழம்பு, அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் இது போல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு பிஞ்சு கத்திரிக்காயே கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே கத்திரிக்காய் வேக விட்டுடுங்க. எண்ணெயிலே வேகட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இது போல் ஒரு 4 தக்காளி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச தக்காளியை இந்த கத்திரிக்காயோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த கத்திரிக்காயோடு இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிறது மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கோங்க. இந்த மசாலாலாம் இந்த கத்திரிக்காயில் நல்லா இறங்கிடும். ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததும் மிக்சி ஜாரில் 1 கப் தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு இந்த கத்திரிக்காயோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு கட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னு நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கோங்க. ஸோ தண்ணி விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து வீட்டிலையே அரைச்சது. ஸோ வீட்டிலேயே எப்படி குழம்பு மிளகாய் தூள் அரைக்கணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து வரணும். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த 5 நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். ஸோ ஆல்ரெடி எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சுருக்கோம். ஸோ சீக்கிரமாகவே நமக்கு வந்து கத்திரிக்காய் வெந்துடும். ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காயாக சேர்த்துருக்கோம்.
ஸோ இது வேக லேட்டாகும் அப்படிங்கிற பயம்லாம் இல்லை, ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இப்போ நான் வந்து குழம்பு நல்லா கொதிச்சு திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே கொதிக்க விடுங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும் குழம்பு. அதே டைமில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.